ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு பார்க்கலாமா? இங்கே காவேரியோட வீட்டில் வந்து நம்ம யமுனாக்கும் நிவீனுக்கா வந்து அப்படியே சமைச்சுன்னு இருக்கிறாங்கங்க. காலையில் அப்பா வேறு லெவலில் டிஃபன் செய்து இருக்கிற டைமில் வந்து அங்கே வந்து சொல்லுவாங்க, அந்த பையனுக்கு எல்லாமே புது புதுசாக வாங்கி வச்சுருக்கிறம்மா, குளிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் ட்ரெஸ் மாற்றின்னு வர சொல்லுன்னும் போது, இல்லைம்மா நான் யமுனா கிட்ட சொல்லிட்டேன்னும் போது அப்புறம் நிவின் வந்து குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றதுக்கு வந்து உட்காருவாருங்க. சாப்பிடும் போது இங்கே வந்து யமுனாவோட அம்மா வந்து எல்லாம் நிவீனுக்கு வந்து பரிமாறினே இருக்கிற டைமில் நிவின் சாப்பிட்டுனே இருப்பார். அந்த இடத்துல நம்ம குமரன் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கின்னு, மாப்பிள்ளை புது மாப்பிள்ளை ஃபஸ்ட்டு நல்லா சாப்பிடு மாப்பிள்ளை சாப்பிடு மாப்பிள்ளைன்னும் போது அந்த இடத்துல பாட்டியை வந்தால் சொல்லுவாங்க, எல்லாரோட கல்யாணமே ரொம்ப பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்பா, ஆனால் ஒருத்தவங்களுக்கு கூட கல்யாணம் கிராண்டாகவே பண்ணல, எல்லாருக்குமே அந்த மாதிரி சிம்பிளாகவே முடிச்சிட்டோம், என்ன பண்ணுறது இவங்களோட தலையெழுத்து இப்படியான்னும் போது அந்த இடத்துல வந்து நம்ம நிவினால் சாப்பிடவும் முடியல, இவங்களோட சோக கதையை கேட்காத இருக்கவும் முடியல. அந்த இடத்துல வந்து குமரன் வந்து சொல்லுவார், பாட்டி அமைதியாக இருங்க, நிவின் சாப்பிட்டேன்.